அனைவருக்கும் வணக்கம். நலம் பேசும் நான் டாக்டர் சங்கரி தேவி, பிசியோதெரபிஸ்ட். மீண்டும் ஒரு வணக்கம். நான் ஒரு பிசியோதெரபிஸ்ட். என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிறேன். நான் திருவள்ளூருக்கு பக்கத்தில் இருக்கிற வேப்பம்பட்டு அப்படின்ற இடத்துல கடந்த பதினைந்து வருடமாக இருக்கேன். I have completed bachelor of physiotherapy. நான் ஒரு யோகா தெரபிஸ்ட் அண்டு அக்குபஞ்சர் பண்ணியிருக்கேன், அக்குபஞ்சரிஸ்ட்டுன்னு சொல்லலாம். அண்டு சுஜோக் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவற்றையெல்லாம் கடந்து இறகு ஹெர்பல் சானிட்டரி நாப்கின்ஸை நாங்கள் ஓனாகவே மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து பெண்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பதினைந்து வருடமாக தேவிஸ்ரீ ஹெல்த் கேர் சென்டர் அப்படின்ற சென்டர் மூலமாக என்னுடைய சேவையை இந்த மக்களுக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாரும் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறாங்க. நானும் ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த யூடியூப் சேனலில் என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும்போது பெண்கள் பெண்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான மனநலம் சம்பந்தமான விஷயங்கள். இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணாக பிறப்பதே ஒரு பெரிய சவால் அப்படின்னு சொல்லலாம். அந்த பெண் பிறந்த ஒரு பெண்ணுக்கு பல்வேறு மன குழப்பங்கள் இருக்கு, ஹார்மோனல் பிரச்சனைகள் இருக்கு, பிசிஓடி, பிசிஓஎஸ், மாதவிடாய் பிரச்சனைகள், மன அழுத்தம், உடல் வலி, மன வலி, இவை எல்லாமே அதிகமாக வந்து ஒரு பெண்ணுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பெண்கள் சம்பந்தமான அவர்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை பேசுவது இது மட்டும்தான் இந்த பிரச்சனைகளா? இல்லை. ஆண் ஆணுக்கும் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்குங்க. ஒரு ஆண் வந்து பார்த்தோம்னா வேகமான தன்னுடைய வாழ்க்கையில நிறைய சுமைகளை அனுபவிக்கிறாரு. மன அழுத்தம், அவருக்கு அந்த குடும்ப பொறுப்பு அப்படின்னு சொல்லலாம். தென் பொருளாதார சுமைகள், அவங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருப்பது. ஒரு ஆணை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பது, தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பது, இவை எல்லாமே ஒரு ஆணை வந்து ஒரு வலிமை அற்றவர்களாக இந்த சமுதாயத்துல வந்து காமிச்சிட்டு இருக்கு. ஆமா, ஆண்களுக்கான நம்ம நினைக்கிறோம் ஆண்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், அவங்களுடைய பிரச்சனைகளையும் அவர்களுடைய மன குமுறல்களையும் யாருமே வந்து நம்ம கேட்கறது கிடையாது. ஸோ அதற்கான ஒரு பிளாட்ஃபார்மாக கூட வந்து இந்த நலம் பேசும் நான் அமையும். ஸோ இந்த விஷயத்துல நாம பார்க்க போறது இந்த யூடியூப் சேனல் வழியாக ஆண்கள் மற்றும் பெண்களுடைய மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்க போறோம். அது மட்டும் அல்லாமல் மேலும் பல இயற்கை சம்பந்தமான இயற்கை நலம் கருதி பார்க்க போறோம். யோகா சம்பந்தமான பல்வேறு யோகா குறிப்புகளை பார்க்க போறோம். அதற்கப்புறம் அக்கு பஞ்சரை பத்தி பார்க்க போறோம். நாங்கள் உருவாக்கும் இறகு ஹெர்பல் சானிட்டரி நாப்கின்ஸ் இதனுடைய மகத்துவத்தை பற்றி பார்க்க போறோம். ஸோ இந்த விஷயங்களை பற்றி நாம பகிர்ந்து கொள்வதற்காகவும் அதற்காகத்தான் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மனம் நலம் பேசும் நான் சங்கரி. இது என்னுடைய ஒரு பயணம். உங்களது எனது ஒரு பயணம் நலத்திற்காக. வாருங்கள், நலம் பேசுவோம், நாளை வாழ்வோம். நலம் பேசும் நான், நாளை பேசும் நம்மால். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்லாம் நான் கேட்க மாட்டேன், லைக் பண்ணுங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இந்த சேனல் வழியாக ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒரு சின்ன கிளிக்கு கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களால் மற்றவர்களுக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் ந மிகுந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நலம் பேசும் நான் டாக்டர் சங்கரி தேவி. நன்றி.